இந்த டபுள் ஸ்டிக்கர் எடுத்து கேட்டேன், எங்க தான் போனாருன்னு தெரியலையே. ஷோ,
என்னண்ணே இன்னும் டெக்கரேஷனே முடிக்கல நீங்க? நேரம் ஆயிக்கலானே, இன்னும் முக்கால் மணி நேரத்துல ஆளுல வந்துருவாங்க. என்னண்ணே நீங்க?
இல்லப்பா இல்ல, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த பலூன் டெக்கரேஷன் தான் ராத்திரிலாம் ஊத்திட்டு இருந்து நீங்களும் பார்க்கணும் தம்பி செஞ்சீங்க. நாங்களும் ஒரு பொழுது கண்ணை செய்யல, எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். திடீர்னு ஒரு நாள்ல எல்லாம் முடிக்கணும்னா நீங்களே சொல்லுங்க, கொஞ்சம் கஷ்டம் தானே. இந்தா இந்த பலூனை மட்டும் தான் ஒட்டினா முடிஞ்சிருச்சு.
என்னண்ணே எங்கண்ணே போனீங்க?
வேலையை பார்க்க விட்டுட்டு டபுள் ஸ்டிக்கர் எடுத்து கேட்டேன், ஸ்டிக்கர் எடுத்து கேட்டேன், செல்ல டப் எடுத்து கேட்டேன், ஒண்ணு எடுத்து நீங்க பாட்டு இப்படி போனீங்கன்னா.
தம்பி தமிழ்ல சொன்னா எனக்கு புரியும், இங்கிலீஷ்ல சொன்னா எனக்கு எப்படி தம்பி தெரியும்? போய் பார்த்து நீங்க சொன்னது என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல தம்பி. நீங்களே வந்து எடுத்துக்கோங்க, நான் வேணா ஒட்டி கொடுக்கேன். ஷோ, நீ இதுக்கெல்லாம் நான் தமிழகராதியை புரட்டி தமிழர்த்தம் தேடிட்டு இருக்க முடியுமா? வேலைக்கு ஆள் இல்லைன்னு உங்களை கூட்டுறது ரொம்ப தப்பா போச்சுனே. ஒரு வேலைக்கு இரு வேலை எனக்கு. அண்ணே செல்லு டேப்பு எல்லாம் எங்க இருக்கு சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன். டைம் ஆயிடுச்சுனே, இப்ப எல்லாரும் வந்துருவாங்க.
தம்பி அந்த அந்த கேட் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஃப்ரண்ட்ல வச்சிருக்கோம் பாருங்க. எல்லாம் கொஞ்சம் எடுத்தாங்க தம்பி, சிசர் எல்லாம். இந்த பத்து நிமிஷத்துல முடிச்சிருக்கேன் வேலையை.
என்ன சரவணா, வேற யாரையும் கூப்பிடக்கூடாதா டெக்கரேஷனுக்கு? கூட துட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, சடாண்டு வேலையை முடிச்சு தருவாங்கல்ல. ரொம்ப ஸ்லோ. இந்த பேரு பலூன் டெக்கரேஷனே உள்ள முடியல. அதை காணலேங்காரு, இதை காணலேங்காரு, இதை எடுத்தாங்காரு. என்னத்த சட சட வேலையை முடிக்க வேணாம். இன்னும் முக்கால் மணி நேரத்துல ஆளு வந்துருவாங்க. சொன்னா புரியவும் மாட்டேங்கி. அப்படியானே? இல்லையே, வேலையை முடிச்சிருவாரு. உள்ள இன்னும் முடியலையோ? நல்லா தான் வேலையை முடிச்சான் போ. ராத்திரி பூரா கூட இருந்துகிட்டே இப்படி இல்லைன்ட்டு வேலை செய்தான். நேத்து மட்டும் கூட இல்லைன்ட்டு வையேன், இன்னைக்கு அவ்வளவுதான், ஒன்னும் நடந்திருக்காது. ஏனே நான் அந்த பாக்குறேனே, அம்மா பேரை வெளியே எப்படி பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு. என்னனே நம்மளால முடியாதத நம்ம அப்பா சாதிச்சுட்டு இருக்காரு. நம்ம அப்பாவுக்கு எப்பவுமே கூட பக்க பலமா இருக்கணும். என்னனே ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, என்ன அழகா இருக்கு. என்னப்பா உள்ள எல்லாம் வேலை முடிஞ்சிட்டா? உள்ள அப்பப்ப எட்டி பாத்துக்கிடுங்க. என்ன பரவாயில்ல, படப்படன்னு வேலையை முடிச்சுட்டாங்க ஒரு நாள்ல. எப்படி துட்டு கேட்டாலும் கொடுத்துருங்க, எதையும் குறைக்காத, பாவம் வயசானவங்க. சரவணா, நம்ம டிராவல்ஸ் எப்படி இருக்கு பார்த்தே இல்ல? காமாட்சி டிராவல்ஸ் தூள் கிளப்பிடணும். என்ன அப்பா கொஞ்ச நேரம் இருப்பேன், நீங்களும் அப்பப்ப வந்து பாத்துக்கணும். கணக்கு வழக்கெல்லாம் நீங்க தான், நான் மேல பார்வைதான். அதுக்கு என்னப்பா, கத்து கொடுங்க, கத்துக்கிறோம். என்னனே தெரியாதது என்ன இருக்கு, கத்துக்கிட்டா போச்சு. அப்பாவுக்கு எப்பவுமே நானும் அண்ணனும் பக்க பலமா நிப்போம். அப்படி சொல்லுங்க என் சிங்க குட்டிகளா. இன்னைக்கு நடத்துற இந்த ஃபங்க்ஷனை ஒரு மாசத்துக்கு இந்த ஊரே பேசணும்.
முறை தாண்டி நிற்கும் தந்தை மகன் கூட்டணியின் வெற்றி கதைகள் நூறு நித்தம் கேட்கின்றேன். சிங்கம் பெற்ற பிள்ளை என்று ஊரே சொல்லும் ஓசையோடு மள்ளி வீசும் வீடு அமைவது அழகே, அதிசயம் அற்புதம் அதுவே. அமைத்த புதல்வா புதல்வா வா புதல்வா புதல்வா வா புகழ் பூக்கள்.
அத்தை இருக்கிறதுல நீங்க தான் அழகா இருக்கீங்க. இம்புட்டுனா உங்களை இப்படி பார்த்ததே இல்ல. அழகா இருக்கீங்க அத்தை. இந்த பட்டு அந்த ஜுவல்ஸ் எல்லாம் செம.
நீ புகழ்றதா இருந்தா என்னை தான் புகழணும். அம்மாக்கு என்ன தெரியும்? நான் தான் அம்மா நீ இப்படிதான் இருக்கணும், நீ டிராவல்ஸ் ஓனரோட ஒய்ஃப், இப்படிதான் புடவை கட்டணும், இந்த நகை தான் போடணும், பூவை சுத்தி இப்படிதான் வைக்கணும்ட்டு நான் தான் எல்லாம் வச்சு கொடுத்தேன். ஹேர் ஸ்டைல் கூட வேற பண்ணேன், அது பிடிக்கலையாமா, அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளையான்னு கேக்குது. சரி அப்ப இப்படியே வச்சுக்கிடுங்க அப்படின்னு. நீ புகழ்ந்து பேசுறதா என்னதான் பேசணும்.
அப்படியே பாட்டியம்மாவையும் கொஞ்சம் மேக்கப் பண்ணி விட்டுருக்க வேண்டியதானே? அடவாசி நீ வேற, காலையில இருக்க விடாதம்மா, என்னெல்லாமோ புடவைய கொண்டுட்டு அதை கட்டு இதை கொட்டுட்டு என்னைய போட்டு ஒரு வழி ஆக்கிட்டா. நமக்கு இந்த வயசுக்கு அதெல்லாம் கட்ட முடியுமா? வேற வாயில என்னமோ சாயத்தை பூசுதா, கண்ணுல கொண்டு கலர் அடிக்கியா, என்னமோ கண்ணத்துல வச்சுக்கினா பூசுதா, இதெல்லாம் எனக்கு பூசக்கூடிய காலமாம்மா. பாக்குறவ சிரிக்க மாட்டாக. கடை திறப்புக்கு எப்படி நிக்கணும்? பொம்பளையா நிக்க வேணாம். இவன் நம்ம சோக்கர் ஆக்கி போல இருக்குது. எல்லாம் கழுவி ரெண்டு மூணு தரம் குளிச்ச அப்புறம் தான் எல்லாம் போச்சு. அப்புறம் தான் கிளம்பி வாரேன்.
அதானே பார்த்தேன், பாட்டி அம்மாவையும் நீ விடலையாக்கும். அத்தை ரொம்ப அழகா இருக்கியே இன்னைக்கு, என் கண்ணே பற்றும் போல இருக்குது. வீட்டுல போய் சுச்சி தான் போடணும் உங்களுக்கு.
பொன்னி, நீ அவ்வளோ மேட்சா தானே புடவை எடுத்த, நீ என்ன சிகப்புல கட்டியிருக்க, அதை கட்ட வேண்டியதுதானம்மா? அதை ஏன் கேக்கிய? அக்கா பிளவுஸும் என் பிளவுஸும் அளவு கொடுத்துருந்தேன். அவங்க என் அளவுக்கு அக்காவுக்கு தைச்சிருக்காங்க, அக்கா அளவுக்கு எனக்கு தைச்சிட்டாங்க. வேற என்ன செய்ய, பிரிச்சு போட்டேன். எனக்கு என்னமோ அது பிடிக்காத போல இருந்துச்சு. புடவைக்கு அழகே பிளவுஸ் தான். சரி அப்புறம் பாத்துக்கலான்ட்டு இருக்கிற புடவை இதுவும் புது புடவை புடவை தான், அதான் அதை கட்டிக்கிட்டேன்.
யாரு இந்த மேல தெரு டெய்லர் தானே? அவன் இப்படிதான் செய்வான். எப்ப பாரு கண்ணு தெரிஞ்சு தைக்கானோ கண்ணு தெரியாம தைக்கானோ தெரியல. நானும் அன்னைக்கு இப்படிதான் ஒரு சுடிதார் ஆல்ட்ரேஷன் பண்ண கொடுத்தேன். என்ன அளவை தைச்சு வச்சானோ தெரியல, போடவும் முடியல இழுக்கவும் முடியல. அவன் முகத்திலே தூக்கி இறையன்ட்டு தான் வச்சிருக்கேன்.
அத்தை வாழ்த்துக்கள் அத்தை. உங்க பேர்ல டிராவல்ஸ் எல்லாம் மாமா ஓபன் பண்ணிருக்காங்க. வெளியூர்ல இருக்குது, அது நமக்கு தெரியல பாக்கல, நம்ம ஊர்லயே ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குத்த. பாத்தீங்களா அத்தை, நீங்க எத்தனை நாள் கஷ்டப்பட்டு அழுதுருப்பீங்க, வருத்தப்பட்டிருப்பீங்க, எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும் அத்தை, யாருக்கு எப்ப எதை செய்யணும்ட்டு. இந்தா நீங்க அழுத அழுகைக்கு கடவுளே உங்களுக்கு கை மேல பலன் கொடுத்துட்டாரு. நீ அழுததெல்லாம் போதும், நீ நல்லா வரணுமா அப்படின்ட்டு.
ஆமா பொன்னி, நான் கூட எம்பிட்டு நாளோ நினைச்சிருக்கேன், இன்னும் நம்ம இருக்கணுமா அந்த வாழ்க்கைய, நமக்கு தேவையா, இந்த பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்க போறோம், பேசாம செத்து போயிருவோமா அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாமோ நினைச்சிருக்கேன். கடவுளுக்கு தெரியும் நீ சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்னென்ன எப்ப கொடுக்கணும்ட்டு. ஆனா ஒண்ணு, யாரும் எப்பவும் நம்ம கஷ்டம் வந்துருச்சே, நம்ம வறுமையில இருக்கமே, நம்ம புருஷன் விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்ட்டு எப்பவும் கவலைப்படக்கூடாதுமா. அத ஒரு என்ன சொல்ல, ஒரு தன்னம்பிக்கையோடி போட்டி போட்டு வந்தா கண்டிப்பா நமக்கு ஒரு வெற்றி நிச்சயம். கடவுளே கொடுப்பாரு. உண்மையா இருந்தா எப்பவும் பலன் இருக்கு.
சரிங்க அத்தை, வருத்தப்படாதீங்க. இனி நீங்க வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் உங்களுக்கு நல்ல காலம், எப்பவும் சந்தோஷமாவே நீங்க இருக்கணும். எங்களை அதட்டி வேலை வாங்கணும், டிராவல்ஸ் வந்து வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதா என்னன்ட்டு தினமும் நீங்க மாமா கூட வந்து எல்லாம் கத்துக்கணும் அத்தை. சும்மா அடுப்பங்கிற மாட்டு தொழுவோம் அப்படின்னு இருந்த காலம்லாம் போதும். ஐயையோ, எனக்கு எழுத படிக்கவே தெரியாது. நான் எங்கிட்ட போய் கணக்கு வழக்கு பாக்கிறதுக்கு? எல்லாம் அவங்க பாத்துக்கிடுவாங்க, மாங்க இருக்காங்க, அவங்க பாத்துக்கிட்டு நம்ம கணக்கு வழக்கு பார்த்து என்னத்தை கத்துக்கிட்டா இன்னும்.
ஐயோ, நம்ம அப்படியே பேசிட்டு இருந்தோம், கார்த்தி வந்தது கூட நமக்கு தெரியாதே. வந்திருப்பாரோ? ஐயோ, ஒரு போன் கூட நம்ம போட்டு அவரை கூப்பிடல. மனுஷன் கோவப்படுறாரோ என்னமோ தெரியலையே. சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப யாரெல்லாம் வந்திருக்காங்க என்னன்ட்டு ஒரு எட்டு பாத்துட்டு வரேன்.
பொன்னி, நான் அங்க முன்னக்கூட்டி எங்க நின்னா கூட வரவங்களுக்கு ஜூஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருனே. ஜூஸு சாப்பாடு எல்லாம் சொல்லியிருக்கு. சாப்பாடு முக்கியமானவங்களுக்கா என்ன ஏதுன்ட்டு எனக்கு தெரியல. ஜூஸ் வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துருனே. நம்மளை நம்பி வாராக, ஒரு மடக்கு தண்ணி கொடுக்க வேணாம். துளசி, புள்ள தசியா இருக்க, நீ அங்கிட்டு இங்கிட்டு அலைய வேணாம், அங்கிட்டு உக்காந்துக்க. என்னம்மா, நேத்தர ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு வந்திருக்க, ரத்தம் வேற கம்மியா இருக்குங்காக தலை சுத்திராம பெசாட்டி இருந்துக்க. வேலை வேலைக்கு எதுவும் சாப்பிட்டுக்க, சாப்பிடாம இருக்காத. ஆ சரிங்க அத்தை, நான் எல்லாத்துக்கும் ஜூஸ் கொடுக்குறேன்.
காமாட்சி, நேத்து பேசின எதுவும் நினைச்சு வருத்தப்பட்டு இருக்காத என்ன? ஆமா, இதை பத்தி ஒண்ணுமே நீ சொல்லல. உன் பேரு என்ன பெருசா நான் போட்டிருக்கேன், நல்லா இருக்கு வைக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லல.
வாங்க டாக்டர், வாங்க தம்பி. அம்மா வரலையா?
வாங்க டாக்டர். அம்மா கோயில் போயிருக்காங்க, முடிச்சுட்டு வரேன்னு இருக்காங்க. டென் தேர்ட்டி போட்டிருந்தீங்கல்ல, டென் ஓ கிளாக் ஆயிருச்சு. எல்லாரும் வந்துட்டாங்களா?
அட, கார்த்திக் வந்துட்டாரே. கார்த்திக் welcome.
இல்ல டாக்டர், இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியது இருக்கு.
டாக்டர் காஃபி எதுவும் சாப்பிடுங்க டாக்டர். பூமாரி கூட்டிட்டு போ டாக்டர், காஃபி கூட எடுத்து.
ஐயோ வேண்டாங்க, இப்பதான் வீட்டுல டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஐயோ, எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு காஃபி சாப்பிடாம போறதா? அதெல்லாம் இல்ல, வாங்க டாக்டர். கார்த்திக், இந்த ட்ரெஸ்ல அப்படியே அபிஷேக் பச்சன் மாதிரி இருக்கீங்க. செம்மையா இருக்கீங்க ஸ்டைலா.
என்கிட்ட பேசாத. ஆனா நீ என்னை இன்வைட் பண்ணல, என் மாமனார் தானே என்னை இன்வைட் பண்ணிருக்காரு. உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாரு. பூமாரி போ, காஃபி சாப்பிட கூட்டிட்டு போ. போங்க டாக்டர். டாக்டர் கூப்பிட்ட மதிப்புக்கு சீக்கிரமாவே வந்துட்டாரு, நல்ல மனுஷன். என்ன
டாக்டர் சார், காஃபி குடிக்கிறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, ஜூஸ் குடிக்கிறீங்களா, இல்ல டிஃபன் சாப்பிடுறீங்களா?
என்கிட்ட பேசாத பூமாரி. ஆனாலும் டிராவல்ஸ் ஓபன் பண்றோன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? நீ இன்வைட் பண்ணாட்டாலும் என்கிட்ட சொல்லவாது செஞ்சியா? ஒரு மெசேஜ் கூட இல்ல. என்கிட்ட பேசாத போ. உன் செம கடுப்புல இருக்கேன். என் மாமனார் சொன்னனாலதான் நான் வந்தேன். நீ கூப்பிடல இல்ல, ஆனா என்ன
கோவப்படாதீங்க கார்த்திக். சாரி கார்த்திக், கூப்பிட்ட டைமே இல்ல. போன் போடலான்ட்டா வீட்டுல எல்லாரும் எப்ப பாரு இருக்காங்க. நான் எப்படி பேசுறது? வெளியே போய் பேசலான்ட்டா அது இன்னைக்கு ஸ்கூல்ல வேற லீவ் விட்டுட்டாங்களா, பிள்ளைய கடா விளையாடிட்டு நிக்குதுங்க. நான் எங்கிட்ட என்ன பேச சொல்லுங்க? நேர்லயும் மீட் பண்ண முடியாது. சரி, அப்பா தான் கூப்பிட்டாரு, எப்படி நீங்க வருவீங்கன்னு தெரியும். யார் இன்வைட் பண்ணா என்ன? நான் இன்வைட் பண்றதோட உங்க மாமனார் வந்து இன்வைட் பண்ணார்ல. சூப்பரா இருக்கீங்க கார்த்திக். இந்த ஹேர் ஸ்டைல், இந்த ட்ரெஸ்ஸிங் செம்மையா இருக்கு போங்க. நல்லா இருக்கீங்க. ஏதோ அந்த படத்துல ஹீரோ வருவார்ல, அந்த மாதிரி இருக்கீங்க.
ரொம்ப ஐஸ் வைக்காத, போதும். நான் உங்களை செம கோவத்துல இருக்கேன், என்கிட்ட பேசவே பேசாத. என் மாமனார் கூப்பிட்டதுக்காக ஃபங்க்ஷன் அட்டன் பண்றேன், கிளம்புறேன். வேற யாருக்காகவும் நான் வரலப்பா.
ஓ, ரொம்ப கோவமா இருக்கீங்களாக்கும், பேசவே மாட்டீங்களா? வேற என்ன செய்ய, நாளைக்கு எப்படியாவது வெளியே எங்கேயாவது பைக்ல லாங் டிரைவ் போலான்னு பார்த்தேன். பேச மாட்டேன்னு சொல்றீங்களே, இனி எங்கிட்ட போட்டு போகிறதுக்கு?
என்ன லாங் டிரைவா? போலாமே. யாரு பேச மாட்டேன்னு சொன்னா நாளைக்கு கண்டிப்பா போறோம். எப்போ வருவ?
டாக்டர் சார், காஃபி சாப்பிட்றீங்களா? டீ சாப்பிட்றீங்களா? ஜூஸ் கொண்டு வரட்டுமா?
என்ன பூமாரி, வந்தவங்களுக்கு காப்பி எதுவும் குடிப்பியா? பேசிட்டு நிக்குத. டாக்டர் இந்தாங்க ஜூஸ், இப்பதான் எடுத்துட்டு வரேன். ஃப்ரெஷ் ஜூஸ் தான், குடிங்க.
இல்லனே, அதான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், நீயே கொண்டு கொடுத்துட்ட.
பொன்னி, ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வா. அட சீக்கிரம் வா.
வாங்க டாக்டர், இந்தாங்க எடுத்துக்கோங்க.
நோ thanks, நான் ஸ்நாக்ஸ் ஆயில் ஐட்டம் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
அவங்க டாக்டர்லாங்க, ஃபுட் கான்சியஸ் நிறைய இருக்கும், டயட் வேற இருப்பாங்க. இந்த மாதிரி ஆயில் ஃபுட்லாம் சாப்பிட மாட்டாங்க. என்ன டாக்டர்? அடியே நினைச்ச கதையை சாதிச்சுட்டு என்னடி பெரிய ஆளு தாண்டி, ஒன்னு என்னமோ நினைச்சேன். எப்பா அண்ணன் கிட்ட தைரியமா கிட்ட நின்னு பேசிட்டு இருக்கேன்னு இருக்குடி உனக்கு ஒரு நாளைக்கு.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு.
டாக்டர் வாங்க, எல்லாரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிடுற சவுண்டு கேட்கல. வாங்க வாங்க சார், வாங்க. Welcome sir. நல்லா இருக்கீங்களா? மேடத்தை எல்லாம் கூட்டிட்டு வரலையா சார்? இல்ல, அவங்க இன்னொரு தடவை வரேன்னு இருக்காங்க. எல்லாரும் திருப்பதி போயிருக்காங்க. நான் நேத்தே கிளம்பிட்டேன். ரூம் போட்டு இங்க ஸ்டே. அதான் கரெக்ட் கரெக்ட் டைமுக்கு வந்துருமேன்னு வந்துட்டேன். இது உங்க ஒய்ஃபா? ஆமா சார். பாத்தீங்களா, உங்களை பார்த்து சந்தோஷத்துல ஒய்ஃபை கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல. இதான் சார் அவனோட ஒய்ஃபு, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, எல்லாரும் அங்க ரூம்ல நிக்காங்க.
வாங்க சார் வாங்க. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களை பத்தி ரொம்பவே சொல்லியிருக்காங்க. காலையில இருந்தே உங்க பேச்சு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சார் இல்லாம நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. என்ன சொன்னா என்ன பத்தி நல்ல விதமா சொன்னானா?
ஐயோ ரொம்ப நல்லவரு, அவர் இருந்தனாலதான் நான் இவ்வளவு தூரம் மேல வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு உங்களை பத்தி தான் சார் சொன்னாங்க. ரொம்ப பெருமையா தான் சொன்னாரு.
சார் இது எங்க ஊர் டாக்டர், இலவசமான கண் மருத்துவமனை தான் கட்டியிருக்காரு. Okay okay. Hi hi doctor, எப்படி இருக்கீங்க? Yeah fine. இனி ஏதாவது இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் யாராவது வரணுமா? இல்ல சார், உங்களையும் டாக்டர் தான் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. இன்னும் கடை ஓப்பனிங் ஆரம்பிச்சுக்கலாம் சார். உங்க கையால கடையை திறந்து வைக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன் sir. No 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 Murugesan, அவங்கவுங்க முன்னேற்றத்துக்கு அவங்கவுங்க தான் காரணம். நான் அதுல காரணமே கிடையாது. நான் ஒரு சின்ன ஒரு துருப்புச்சீட்டு, அவ்வளவுதான். மாரி எல்லாத்தையும் கூப்பிட்டுப்பா. எல்லாரும் இந்த பக்கத்துல நிக்காங்கப்பா. இடம் ஃபுல்லா நான் கிரௌட் ஆயிரும்லப்பா, அதான் இந்த ஓரத்துல நிக்காங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வெற்றி நிச்சயம்.